ஹாய் நண்பா. 23/5/2024க்கான கெஸிங் பாருங்கள். நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் பண்ணிட்டுருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் பண்ணிட்டுருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் போடுற கெஸிங்லாம் வந்து நல்ல ஒரு வெற்றியை எடுத்துக்கிட்டு இருக்கு நண்பா. நம்மளுக்கு இன்னும் நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு கேரளா லாட்ரி இல்லைன்னா டிஎல் லாட்ரியில் எனி வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-3 நாட்கள் ஃபுல் வின்னிங் அடிச்சிருது நண்பா. பாக்ஸு ஃபுல் வின்னிங் எடுத்துருது. அது மாதிரி தான் கெஸிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மேலே ஒன்று விட்டு ஒரு நாள் வீடியோ போட முடியல நண்பா. அதுக்கு வந்து நம்மளதில் பேலன்ஸ் இல்லாமல் போயிடுது, டக்குன்னு மொபைல் இதாகிடுது நண்பா. அதனால தான் என்னால் போட முடியல. நான் தொடர்ந்து வீடியோ போடணும்னு தான் ஆசை. நானும் உங்களுக்கு நல்ல கெஸிங் தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்க்குற நண்பர்கள் யாருமே லைக் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அதே நம்மளுக்கு மனசுக்கு எதுக்கு நம்ம அவளை கஷ்டப்பட்டு எடுக்கிற மாரி தோணுது நண்பா. அதனால தான் இனிமேல் வீடியோ கொஞ்சம் போடலான்ட்டு இருக்குங்க நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். 23/5/2024 கெஸிங் வச்சுருக்கேன். பார்க்கலாம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டுமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற நண்பர்களுக்கு மட்டும் தொடர்ந்து வெற்றி எடுக்கிற மாதிரி நான் நல்ல ஒரு கெஸிங் கொடுக்குறேன் நண்பா. 1 மணி டிஎல்ஆர்டிக்கு பாருங்கள். ஆல் போர்டு 96, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 419146 96 42 92. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 417 462 962 917 649 170. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 28, B board 79, C board 41. இந்த ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. உங்களுக்கு என்றைக்கு சர்டிஃபை ஆகுதோ அன்றைக்கி நீங்கள் ப்ளே பண்ணலாம் நண்பா. நல்ல ஒரு மாதம் வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 18, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 839141297917 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 128 962 852 032 958 953 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 92, B board 47, C board 65 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கணும் நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துட்டு இருக்கேன் உங்களுக்கு. பார்க்கலாம் நண்பா. 6 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 14, ஏபிஎஸ் பிசி பாருங்கள் 984190457525. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 451 906 953 413 583 854.
போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 14, B board 9 8, C board 2 5 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்ட்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 7 2, ஏபிஎஸ் பிசி பாருங்கள். 4 7 9 7 9 5 0 7 4 3 9 5. பாக்ஸான கெஸிங் பார்த்தீங்கன்னா 4 3 8 7 3 5 2 5 3 3 1 0 1 4 5 1 5 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 4 2, B board 3 8, C board 1 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ தொடர்ந்து வெற்றி பெற நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஓகே நண்பா, பார்க்கலாம் நண்பா. Thank you நண்பா.